திமுக ஆட்சி நிர்வாகம் சரியில்லை என உயர்நீதிமன்றம் பலமுறை தலையில் கொட்டுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். மதுரை விளாங்குடி பகுதியில் எம்ஜிஆர் மன்றம் மற்றும் அதிமுக கொடியேற்றி வைக்கும் நிகழ்ச்சியை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ அதிமுக கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுகவின் ஆட்சி நிர்வாகம் சரியில்லை என உயர்நீதிமன்றம் பலமுறை தலையில் கொட்டுவதாகவும் காவல்துறைக்கு கொஞ்சம் கூட வெட்கம் மானம் எதுவும் இல்லை எனவும் விமர்சித்தார். நடிகை கஸ்தூரியை தனிப்படை அமைத்து பிடித்த காவல்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பியை ஏன் ஒரு வருடமாக பிடிக்க முடியவில்லை என்று கேள்வி எழுப்பினார்.
பல மோசமான சம்பவங்கள். உச்ச உயர் நீதிமன்றம் பல முறை இந்த அரசாங்கத்தை கொட்டி கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மது விலக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம் தாராளமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட ஒரு முதலமைச்சர் அந்த துறையை கவனிக்கிறார். கொஞ்சம் கூட காவல்துறைக்கு வெக்கம் மான ரோஷம் எதுவுமே இல்லை. ஆனால் எதிர்கட்சி கொடியேற்றுற மட்டும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறாங்களாம். இவங்களா தான் பேசிக்கிறாங்க. இதை காட்டிலும் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ஒரு கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்றார். சொல்லிட்டாரே நேற்று உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் சொல்லிட்டாரே. இன்னைக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு, அந்த நடிகை பிடிக்கிறதுக்கு ரெண்டு காவல்துறை படை படை அமைச்சிருக்காங்க. காவல் தனிப்படை. ஆ என்னங்க சொல்லுங்கண்ணா, எடுத்து கொடுங்க. அவன் எடுத்து கொடுக்கணும்ல. நீங்க தனிப்படை அமைச்சு பிடிச்சிருக்காங்க. டெல்லியில இருந்தார், அங்க இருந்தார், இங்க இருந்தாங்க. ஏப்பா ஒரு நடிகை பிடிக்கிறதுக்கு இந்த இது பண்ணிக்கிங்க. நான் கேட்கறது இந்த அரசாங்கத்திட்ட, செந்தில் பாலாஜி தம்பி செந்தில் பாலாஜி உள்ளே போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. ஆமாம், ஒரு வருஷத்துக்கு. ஆமாண்ணா, ஆமாம், ஒரு வருஷத்துக்கு மேலே. ஒரு வருஷத்துக்கு மேலே அவர் தம்பியை பிடிக்க முடியலையே. ஏங்க அவர் தம்பியை பிடிக்க முடியுதா அந்த காவல்துறையினால? நீ என்னப்பா பேசுறீங்க இந்த காவல்துறையை? இனி முதலமைச்சர் கீழே இருக்கு.